ஒரு ஸ்பூன் எண்ணெய். முளை கட்ட வச்சுருக்கேன். ஒரு முளை கட்டி வச்சுருந்தேன். இல்லை தண்ணியில் நல்லா தண்ணியில் நைட்டு பூரா ஊற வச்சு அதை வடிகட்டி அப்படியே மூடி வச்சுட்டேன். இந்த வலை வலை சட்டியில் மூடி வச்சுருந்தேன். இப்போ நல்லா முளை கட்டிட்டு அதை இன்றைக்கி அவிச்சு வச்சுருக்கேன். இப்போ தாளிக்க போகிறேன். லேசாக ரெண்டே ரெண்டு கொஞ்சமாக உப்பு போட்டு அவிச்சு வச்சுருக்கேன். அதை தாளிசம் பண்ண போகிறேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு மிளகா வத்தல் வச்சுருக்கேன், அதை கிள்ளி வச்சுக்கிடுதேன். கொஞ்சம் கருவேப்பிலை இருக்குது. கொஞ்சம் தேங்காயை திருவதுக்கு நேரம் இல்லை, அதனால் ப கொஞ்சம் லேசாக இதில் போட்டு பல்ஸில் போட்டு ஒன்று ரெண்டாக திரித்து வச்சுருக்கேன் மிக்சியில் போட்டு. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிடுங்க. கொஞ்சம் வத்தல், கருவேப்பிலை, கொஞ்சமாக காயப்பொடி. இப்போ வெங்காயத்தை போடுங்க. இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இப்போ இந்த கொண்டக்கடலை, இது கருப்பு கருப்பு கொண்டக்கடலை, இது கருப்பு கலர் செவந்த மாதிரி அதான் நல்லது. இது ஏற்கனவே அவியும் போது கொஞ்சமாக உப்பு போட்டு அவிச்சிருக்கேன். இப்போ லைட்டாக போட்டுக்கலாம், நிறைய போடக்கூடாது, கொஞ்சமாக.
அவிக்கும் போதும் கொஞ்சமாக தான் போடணும், அப்படின்னா நல்ல ருசியாக இருக்கும். நிறைய உப்பு போடக்கூடாது. எந்த சமையலுக்குமே உப்பு கம்மியாகவே போடணும். சரி, இப்போ இப்போ இந்த தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காயை கிண்டி விட்டுருவோம். ரொம்ப வேக விட வேண்டாம், லேசாக கிண்டி விட்டால் போதும். லைட்டாக சூடு ஏறினோடனே ஆஃப் பண்ணி போதும். ரொம்ப வேகெல்லாம் விட வேண்டாம், லேசாக வெந்துட்டு போதும். ஆஃப் பண்ணிடணும் அடுப்பு. கொண்டல் ரெடி ஆகிட்டு.